Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள மகர ராசிக்காரர்களே. இந்த அக்டோபர் மாதத்தில் உங்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றன, எந்த துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது, எந்த துறைகளில் கவனம் தேவை என்பதை கண்ணோட்டமாக பார்ப்போம். ஒவ்வொரு கிரகத்தையும் தனித்தனியாக பார்த்து அதன் தாக்கத்தை விளக்குகிறேன். முதல்ல சூரியன். அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் அதிர்ஷ்டம், ஆன்மீகம், வெளிநாட்டு வாய்ப்புகள், உயர்நிலை நபர்களின் ஆதரவு போன்றவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் உங்கள் பத்தாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது தொழில், பதவி, அதிகாரம், சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் மிகுந்த முன்னேற்றத்தை தரக்கூடும். மேலதிகாரிகளின் பாராட்டு, புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு ஆகியவை கிடைக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பதால் தொழில், நிர்வாகம், புதிய முயற்சிகள் ஆகியவற்றில் வேகமான முன்னேற்றம் தருவார். ஆனால் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பிறகு செவ்வாய் உங்கள் பதினோராவது வீட்டுக்கு செல்கிறார். இது லாபம், நண்பர்கள், சமூக வட்டாரம் வழி ஆதரவு, புதிய திட்டங்கள் ஆகியவற்றில் நன்மை தரக்கூடியது. இரண்டு காலகட்டங்களிலும் உங்களின் முயற்சிகள் தீவிரமாக இருக்கும். அவற்றை நேர்மையாக செயல்படுத்தினால் பெரிய பலன் கிடைக்கும். அடுத்தது புதன். புதன் அக்டோபர் மூணு வரை உங்கள் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு தொடர்புகள், உயர்கல்வி, சட்டம் போன்றவற்றில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் மூணு இருபத்தி நாலு வரை புதன் உங்கள் பத்தாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது வேலைப்பாடுகளில் தொடர்பு திறன், பேச்சுத் திறன், வியாபார ஒப்பந்தங்கள் ஆகியவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் இருபத்தி நாலுக்கு பிறகு புதன் உங்கள் பதினோராவது வீட்டுக்குச் செல்கிறார். இது லாபம், தொழிலில் வளர்ச்சி, நிதிநிலை உயர்வு ஆகியவற்றிற்கு உகந்தது. அடுத்தது குரு. குரு மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் துணைவர், கூட்டாண்மை, வியாபாரம், ஒப்பந்தங்கள் ஆகியவற்றில் நல்ல பலன்கள் கிடைக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் எட்டாவது வீட்டுக்குச் செல்கிறார். இதனால் ரகசியங்கள், முதலீடுகள், நிதி திட்டமிடல் ஆகியவற்றில் கவனம் தேவைப்படும். ஆயினும் குருவின் பார்வை உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்கள் எட்டாவது வீட்டில் இருப்பதால் நிதி, சொத்து, வியாபாரம், மனநிலை ஆகியவற்றில் கலவையான விளைவுகள் தரலாம். அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் ஒன்பதாவது வீட்டுக்கு செல்கிறார். இது ஆன்மீகம், அதிர்ஷ்டம், பயணங்கள், மேம்பட்ட கல்வி ஆகியவற்றில் நன்மை தரக்கூடியது. அடுத்தது சனி. சனி மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பார். இதனால் துணிவு, தொடர்பு, குறுகிய பயணங்கள், வணிக முயற்சிகள் ஆகியவற்றில் மெதுவான முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் பொறுமையுடனும் திட்டமிடலுடனும் செயல்பட்டால் சனியின் ஆதரவு அதிகரிக்கும்.
அடுத்தது ராகு கேது. ராகு கும்பத்தில் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் நிதி, குடும்ப விவகாரங்கள், பேச்சுத்திறன் ஆகியவற்றில் மாற்றம் கொண்டு வருவார். உங்களின் வார்த்தைகளில் கவனம் தேவை. கேது சிம்மத்தில் உங்கள் எட்டாவது வீட்டில் இருப்பதால் உளவியல், ரகசியம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் நன்மை தருவார். ஆனால் ஒரு சில சவால்களும் ஏற்படுத்தலாம். அடுத்தது பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் விளக்கு ஏற்றி கருப்பு நிற பரிசுகள் தானம் செய்யலாம். வியாழக்கிழமைகளில் வியாழ பகவானுக்கு பூஜைகள் செய்யலாம். புதன்கிழமைகளில் விநாயகருக்கு பச்சை பயிர் நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். இந்த பரிகாரங்கள் உங்கள் கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நன்மையை அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு பெரும்பாலும் தொழில், பதவி, லாபம், உயர்ந்த நபர்களின் ஆதரவு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிதி ஒழுங்கு, ஆரோக்கியம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவது அவசியம். பக்தி, பொறுமை, திட்டமிடலுடன் நடந்தால் இந்த மாதம் மிகுந்த சாதகமாக இருக்கும். உங்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் நலத்திற்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.